எங்கட மக்களுக்கான தீர்வை சரியான முறையில் தரணும், சர்வதேசம் தலையிடணும்.
தாங்கள் நூற்றுக்கணக்கான உடலங்களை செம்மணியிலே தாட்டிருக்கிறோம். இப்பொழுது கூட அவர் ஜனாதிபதிக்கு கொடுத்திருக்கக்கூடிய
இத்தனை வருஷங்கள் கடந்து இவர்களுக்கு ஒரு முடிவு இல்லை.
போராட்டத்திற்கு முன்னிலையாக இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின்
சீரியஸாக எடுக்கணும்னு எழுத்துருவேன்.
செம்மணி மனித புதைகுழிக்கும் இனப்படுகொலைக்கும் சர்வதேச நீதி கோரி இங்கே வந்து ஒரு கையெழுத்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா இன்றைய தினம் வரை வந்து செம்மணியில் 200க்கும் மேற்பட்ட மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு நீதி கோரி இங்கே வந்து கையெழுத்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா செம்மணி மனித புதைகுழி வரை நீதி கோரி மக்கள் நடைபவனியாக போயிருக்கணும்.
இதுக்கு முன்னால் தான் இந்த வீடியோ போகுது. வாங்கோ வீடியோ.
செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிக்கானதும் நடைபெற்ற இனப்படுகொலைக்குமான சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் 2025 ஆவணி 29 முதலாக நான் சொல்லி நேற்று முன்றைக்கும் இந்த போராட்டம் நடந்துருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய காணாமலாக்கப்பட்ட தாய்மார்கள் கலந்து கொள்ளணும். எங்களை காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகளோடு வந்து நிறைய பேர் வந்து கலந்து கொள்கிறாங்க.
அவர் வழங்குகின்ற காலம் காலமாக அந்த நடைமுறை தான் பின்பற்றப்பட வருகின்றது. அதுவும் குறிப்பாக 96ஆம் ஆண்டு இந்த காணாமல் போதல் இடம்பெறுகின்ற போது சந்திரிகா அரசாங்கத்துடைய பங்காளியாக இருந்தவரான் இந்த அனுரகுமார திசாநாயக்க பிரதி அமைச்சர் பதவியையும் வகித்திருந்தார். இறுதிப் போர் காலத்தில் இந்த இறுதிப் போரை முடிப்பதற்கு மஹிந்த ராஜபக்சக்கு பூர்ண ஆதரவு வழங்கி 30க்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருடைய ஆதரவுகளை வழங்கி இராணுவத்துக்கு சிங்கள இளைஞர்களை திரட்டிக் கொண்டிருந்த போரை முடிப்பதற்கு வடக்கு கிழக்கு தேசத்தை பிரிப்பதற்கும் சுனாமி கட்டமைப்பை அகற்றுவதற்கும் ஒரு நீதியாக செயற்பட்டவர்கள் நிச்சயமாக இதுக்கு நீதி விசாரணை செய்ய போவதில்லை.
තව එනවා මේ මම පෙන්නන්නම්.
இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்குரிய, தமிழ் மக்களுக்குரிய நீதி பெற்றுக் கொடுக்கும் என்று நம்புறீங்களா?
இல்லை, அது நான் அணுகிற முறையை பொறுத்து. நான் நினைக்கிறேன் இப்போ எல்லாரும் இப்படி எல்லா காலையில் காலையின்னு சொல்கிற முடியும். எங்கிட்ட லிஸ்ட் இருக்கா இன்னார் இன்னார் காணையில், அப்போ இன்னார் இன்னார் காணையிலன்னு வரைக்கும் அந்த குரூப் குரூப்பாக இந்தந்த இடத்துல இந்தந்த இடத்துல தானாக ஒரு ஃபார்மேஷன் வந்துடும். இப்போ நாங்கள் சும்மா எல்லாரும் வந்தோம், யார் அங்கேருந்து வந்தோன்னு தெரியாது. அப்படி ஒரு இன்றைக்காக நீங்கள் செய்யணும். உண்மையில என்ன நடக்கலாம், நான் இவ்வளோ நடந்தது இன்றைக்கு தான் இவ்வளோ நடந்திருக்கேன். என்னென்னா இன்றைக்கு ஒவ்வொரு எந்தெந்த இடத்துல ஆட்கள் வந்தாங்க, அவைய வச்சு ஒரு சின்ன ஒரு குரூப் கண்டுபிடிச்சு போய் அவைய வேலை அந்த ஊரில் நடந்த யாரால காலையில் என்ன நடந்தது. அவர் ரெண்டு நான் கேட்பேன், ரொம்ப இல்லை கோவிந்தான்னு நடக்க போகுது. இது காலத்துக்கு காலம் காட்டி போட்டு போகிற சீரியஸாக எடுக்கணும்னு எழுத்துல வேணும். இது பேர் இல்லை எழுத்துல இருக்கு இல்லை தானே, அதை ப்ரே பண்ணணும். அதை ப்ரே பண்ணுறதுக்கு எங்களுடைய இங்கே உள்ள இளைஞருடைய ஒத்துழைப்பு தேவை.
சரிங்களா? தொடர்ந்து ஏராளமான மக்கள் வந்து கொண்டிருக்கேன் பாருங்க.
இன்றைக்கு ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சர்வதேச கட்டாயமாக காணாமல் போகப்பட்டவருடைய தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அந்த நேரத்திலே இன்றைக்கு எங்களுடைய தமிழர் தாயத்திலே கட்டாயமாக காணாமல் போக செய்யப்பட்டவருடைய எண்ணிக்கை 40,000க்கு மேற்பட்டது என்று ஐநா புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்ற இந்த சூழ்நிலையிலே இன்றைக்கு வடக்கிலும் கிழக்கிலுமாக இந்த கட்டாயமாக காணாமல் போக செய்யப்பட்ட பிரச்சனையை முன்னிறுத்தி ஊர்வலங்கள் நடைபெற சூழ்நிலையிலே பாதிக்கப்பட்ட மக்களும் அதே போல சமுதாயத்தினுடைய ஏனைய மக்களுமாக பல்கலைக்கழக மாணவர்கள், உட்பட அரசியல் கட்சியினர், ஆர்வலர்கள், தமிழின ஆர்வலர்கள் கலந்து கொண்டு இன்றைக்கு வடக்கிலே யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவிலிருந்து செம்மணி சிந்துபாத்தி மயானம் வரை இந்த பேரணி நடைபெற இருக்கிறது. அதே போல மட்டக்களப்பிலே கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரை நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த செய்தி இத்தனை வருஷங்கள் கடந்தும் இவர்களுக்கு ஒரு முடிவு இல்லை. ஆகவே உள்நாட்டு பொறிமுறையின் கீழ் எங்களுக்கு எந்த நீதியும் கிடைக்காது என்ற நிலைமையில தான் சர்வதேசத்தை நோக்கி இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கான முடிவை வெகு விரைவிலே தர வேண்டும். அதே போல நடைபெற்ற படுகொலைகளுக்கு, இனப்படுகொலை உட்பட மற்ற குற்றங்களுக்காக ஒரு ஈடு செய் நீதி, ரெமடியல் ஜஸ்டிஸ் என்று சொல்வார், அது போன்ற விடயங்கள் கிடைத்து ஒரு அரசியல் ரீதியாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு சர்வதேச சமூகத்தை நோக்கி நாங்கள் இந்த கோஷங்களை எழுப்ப வேண்டும். அவர் போனார் இவர் போனார் என்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்கின்றது. அந்த வகையிலே இதிலே பேரழிச்சியாக கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கலந்து கொள்பவர்களுக்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பாருங்க, ஏராளமானவர்கள் வந்து கையெழுத்து வச்சு கொண்டு காண இருக்கு.
செம்மணியிலே நூற்றுக்கணக்கான மனித எலும்புக்கூடுகள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் தற்பொழுது ஆரம்பமாகி இருக்கிறது. நேற்று கூட பல எலும்புகள் கொத்து கொத்தாக மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. உண்மையிலே நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் சரி, நான் நல்லூர் பிரதேச சபையின் சார்பிலும் சரி, இந்த நீதிமன்றத்திலே ஆயராகி இந்த செம்மணியிலே அகலப்பட்டு கொண்டிருக்கின்ற எலும்புக்கூடுகள் தொடர்பான நீதி சரியாக நிலைநாட்டப்படுவதை நாங்கள் உறுதி செய்கின்ற விதமாக செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். இந்த விடயத்தில் ஒன்றை சொல்ல வேண்டும். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் இந்த விசாரணைகள் கையளிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே நாங்கள் கடந்த தவணை நீதிமன்றத்திலே சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தோம். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் சாட்சியங்களை அச்சுறுத்துகின்ற விதமாக செயற்படுகின்றார்கள் என்கின்ற விடயத்தையும் நாங்கள் நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய மக்கள் என்று இந்த இடத்திலே நாங்கள் திரண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், காணாமலாக்கப்பட்டவர்கள் செம்மணியிலே பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு வருகின்ற நிலையிலே அந்த உறவுகளினுடைய உணர்வுகளுக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் இப்பொழுது யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பின் கீழ் இந்த அகழ்வு பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் இது தொடர்பான முழுமையான விசாரணை என்பது இந்த எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும், அவர்களை எலும்புக்கூடுகள் ஆக்கியவர்கள் யார் என்பது கண்டறியப்பட வேண்டும், அவர்கள் நீதி பொறிமுறையின் கீழ் கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பில் நாங்கள் அக்கறை உள்ளவர்களாக இருக்கின்றோம். கடந்த தவணை கூட நீதிமன்றத்திலே ஒரு சமர்ப்பணம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. எலும்புக்கூடுகள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையிலே அவற்றை அடையாளம் காணுகின்ற ஒரு பொறிமுறையையும் நாங்கள் கண்டறிய வேண்டும். அந்த அடையாளம் காணுகின்ற பொறிமுறை என்பது சுயாதீனமாக எத்தகைய பாதிப்புகளோ அல்லது இடையூறுகளோ இன்றி நடைபெற வேண்டும் என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களையும் நாங்கள் நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கின்றோம். இதிலே ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டலாம் என்று நான் நினைக்கின்றேன். 1996க்கு பின்னரான காலப்பகுதியில் குறிப்பாக கிருஷாந்தி குமாரசுவாமியினுடைய படுகொலை நடைபெற்ற காலப்பகுதியிலே ஏராளமான நபர்கள், எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள் காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் செம்மணியிலே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் அந்த காலப்பகுதியிலே தமிழர் தரப்பினாலே வலுவாக முன்வைக்கப்பட்டது. கிருஷாந்தி குமாரசாமியினுடைய கொலை வழக்கில் கூட அதிலே தண்டிக்கப்பட்டு இன்று சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய லான்ஸ் கோப்ரல் என்று சொல்லப்படுகின்ற சோமரத்ன ராஜபக்சவும் தன்னுடைய வாக்குமூலத்திலே ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். தாங்கள் நூற்றுக்கணக்கான உடலங்களை செம்மணியிலே தாட்டிருக்கிறோம். இப்பொழுது கூட அவர் ஜனாதிபதிக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடிதத்திலே சொல்லியிருக்கிறார், நாங்கள் நூற்றுக்கணக்கான உடலங்களை செம்மணியிலே நாங்கள் புதைத்திருக்கிறோம், தன்னாலே அவற்றை அடையாளம் காட்ட முடியும் என்கின்ற விடயங்களை அவர் அண்மையில சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த விடயங்களையும் நாங்கள் நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு சட்டத்தரணிகளாலே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் தொடர்ச்சியாக இப்பொழுதும் அந்த உறவுகளை தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே இந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளை பொறுத்தவரையில் அடையாளம் காண்பது என்பது ஒரு மிக கடினமான ஒரு காரியமாக இருக்க போவதில்லை. அந்த வகையிலே ஒரு சுயாதீனமான ஒரு நீதி பொறிமுறை ஒன்று இலங்கை கட்டமைப்பை தாண்டி ஏற்படுத்தப்பட வேண்டும். சர்வதேசத்தினுடைய நேரடி பங்கு பெற்றுதலோடு, ஆக குறைந்தது கண்காணிப்போடு இந்த எலும்புக்கூடுகள் தொடர்பான நீதி விசாரணை பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட்டு இந்த எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட வேண்டும். இவற்றை எலும்புக்கூடுகளாக்கிய நபர்கள் சட்டத்தின் முன் கொண்டு வரப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். இதில் சில வேதனையான விடயங்களை நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கிறது. அந்த எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்ற பொழுது அவை இருக்கின்ற விதங்களை பார்க்கின்ற பொழுது சில நபர்கள் உயிரோடு கூட புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற அச்சம், அனுமானங்கள் அங்கே எழுப்பப்படுகின்றன. அந்த எலும்புக்கூடுகள் இருக்கின்ற விதங்களை பார்க்கின்ற பொழுது. ஆகவே ஒரு மிக மோசமான ஒரு இனப்படுகொலை இந்த இடத்திலே நடைபெற்றிருக்கிறது. இது ஒரு இனப்படுகொலைக்கான ஒரு சாட்சியமாக இந்த செம்மணி மாறிக்கொண்டிருக்கிறது என்ற வகையிலே உலகம் நியாயமாக இந்த விடயத்தை கையாள வேண்டும் என்பது தமிழர் தரப்பினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே இந்த செம்மணி விவகாரத்துக்கு நீதி கிடைக்கும் வரை, சம்பந்தப்பட்டவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படும் வரை தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்குரிய முடிவுகள் அல்ல அதற்குரிய தீர்வுகள், மற்றது சிறையில் இருக்கிற கைதிகள், எங்களோட நிலப்பறிப்புகள், இது உட்பட தான் நாங்கள் கதைக்கிறது கூடுதலாக. அப்போ அந்தபடி எங்களை கதை கேட்க உறுதிமொழி வந்தவர் தாங்கள் இப்போதான் வந்து ஒரு கொஞ்ச நாளாகுது, அதுக்குள்ள நாங்கள் நிச்சயமாக இந்த விடயங்களை கவனம் எடுப்போம் அவர் கருத்து சொன்னவர். இதை தவிர இப்போ மோசமாக தான் போய்கொண்டிருக்கு. இப்போ புதகுழியை ரெண்டு பார்க்க முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் புதகுழி 52 பொடிகள் இனங்காணப்பட்டு அதன் அறிக்கை கூட வந்துட்டுது, உங்களுக்கு தெரியும். ஆனால் அதுபோக நான் ஏற்கனவே சொன்னான், இந்த விடயத்தில் வட்டுவால் பகுதியில் முழுமையாக கையளிக்கப்பட்டவர்கள், அடுத்த முகாம்களில் கையளிக்கப்பட்டவர்கள், கடலில் கைது செய்யப்பட்டவர்கள், இதை தவிர வெள்ள வேன்கள் மூலமாக கடத்தப்பட்டவர்கள் என ஏராளமானவர்கள், அந்த ஏராளமானவர்களை அவர்களின் உறவுகள் தேடிக்கொண்டுதான் இருக்குது. இன்றைக்கு எத்தனையோ தாய்மார் இறந்து விட்டோம், அதுக்குள்ள கூட தேடிக்கொண்டுதான் இருக்கணும். இன்றைக்கு கூட அது சம்பந்தமான மிகப்பெரிய ஒரு போராட்டம் இங்கே ஆயத்தமாகி கொண்டிருக்குது. இந்த நேரத்தில் நான் இப்போ கதைச்சு கொண்டேன். இதில் செம்மணி புதவழி என்றது இவியன்ற கொடூரமான இதயத்தை, கொடூரமான சிந்தனைகளை, கொடூரமான எண்ணங்களை இப்போ வெளிச்சத்துக்கு காட்டியிருக்கு. கடவுள் இருக்கிறார் தம்பி, கடவுள் இருக்கிறபடியாலான் இது உண்மையில பாருங்க, செம்மணி புதகுழின்ற விஷயமும் சரி, அல்லது கொக்குத்துடாய் புதகுழின்ற விடயமும் சரி, தற்செயலாக ஏற்பட்டுத்தான் கிண்ணோடைய இதுக்காக திட்டமிட்டு கிண்டப்படையில்லை, உங்களுக்கு தெரியும். இதுபோல எங்களுடைய வடக்கு கிழக்கு எங்கேயும் புதகுழிகள் உங்களுக்கு தெரியும் பல இடங்கள்ல. அப்ப இதுகளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்ன்றதுக்கான அத்திவாரங்களை கன தடவை போட்டு கொண்டு வரோம். நானும் பாராளுமன்றத்தில் உங்களுக்கு தெரியும் பல தடவை கதைச்சிட்டோம், கதைச்சு கொண்டிருப்போம். இன்றைக்கு போராட்டத்திலையும் ஈடுபடுறோம், இன்னும் போராடுங்கள். இது மாவட்ட ரீதியாக எங்களோட 8 மாவட்டத்திலையும் இது நடந்து கொண்டிருக்கு. இப்போ இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலையும் மட்டக்களப்பிலையும் இது நடக்குது. இதுக்கு ஒரு தீர்வு தரத்தான் வேணும். சர்வதேசம் இதை பார்க்கணும். சர்வதேசம் இங்கே வந்து ஒரு போடி போக்கா எங்களை பேக்காட்டலாம் அல்லது ஏமாற்றலாம் என்ற எண்ணக்கூடாது. சர்வதேசம் இப்படி ஒரு அநியாய படுகொலைகள் எங்களோட இடத்துல, தமிழீழத்துல எங்களோட இடத்துல நடந்திருக்கின்றதை உணர்வோம். தமிழ் இடத்துல இப்படி நடந்திருக்கின்றதை உணர்வோம். அவர்கள் ஒரு நியாயமான தீர்ப்பை வழங்குவோம். சர்வதேச நீதி வேணும் என்று தான் நாங்கள் கேட்கிறோம். நீதி வேணும், அதில் சர்வதேச பொறிமுறைகள்ல எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும் தான் கேட்கிறோம். இதைத்தான் இந்த அம்மாமாரோ அப்பாமாரோ அல்லது உறவுகளோ எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கோம். இந்த வகையில் இதுக்கு நீங்கள் எங்களை ஏமாற்ற முடியாது. இல்லாட்டிக்கு எங்களை அழிச்சு விடுங்க. உங்களை வடக்கு கிழக்குல இருக்கிற எல்லாரையும் அழிச்சு விடுறேன்னா சர்வதேசம் ஏற்கனவே எங்களுக்காக போராடின ஆட்களை உங்களுக்கு தெரியும், இளைஞர்களை இந்த போராட்டத்தை தூண்ட வச்சது இலங்கை அரசாங்கம். ஆரம்பத்தில் போராடி இல்லை, பிறகுதான் இவியலை ஏமாத்தி கொண்டிருக்கான் போராடின. அந்த போராட்டத்தை அங்கீகரித்தபடியால தான் நீங்கள் பேச்சுவார்த்தை மேடைக்கு கூட அழைச்ச நீங்கள். அப்படி இருக்கேக்க பிறகு பயங்கரவாதிகள் என்று சொல்றீங்க. இதெல்லாம் என்னது ஏமாத்து வேலைகள் என்று புரியவில்லையா? இப்ப சர்வதேசம் என்ன மாதிரி வேற நாடுகளோடு சேர்ந்து விடுதலை புலிகள்ன்ற அதாவது விடுதலை புலிகளை ஒடுக்கினதோ உங்களுக்கு தெரியும், மௌனிக்க பண்ணதோ, அந்த வகையில் எங்களோட மக்களுக்கான தீர்வை சரியான முறையில் தரணும், சர்வதேசம் தலையிடணும் என்றதான் இந்த மக்களின் கோரிக்கை.
போராட்டத்தினை ஒரு பேரணியாக சிந்து பூங்காவிலிருந்து செம்மணி வீதி வரை ஊடாக செம்மணி சிந்துப்பாத்தி மயானம் வரை எமது இந்த பேரணியை கொண்டு செல்வதற்கு அனைத்து உறவுகளும் எந்த விதமான வேறுபாடுகளும் இன்றி இதில் ஒற்றுமையாக பயணித்து ஒரு வரிசை கிரமமாக நாம் செல்ல வேண்டியிருக்கின்றது. எனவே இந்த போராட்டத்திற்கு முன்னிலையாக இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை முன்னிலைப்படுத்தி அதைத் தொடர்ந்து மற்றவர்கள் எந்தவித குழப்பங்களுமின்றி இந்த போராட்டத்தை முன்னெடுக்க எல்லோரிடமும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
கொடூர யுத்தமும் இன அழிப்பும் நடந்த பிற்பாடு இன்று 15-16 வருடங்களை கடந்த எமது உறவுகளுக்கான நீதியை சர்வதேசத்திடம் கோரி நிற்கின்ற தாய்மார்களாகிய நாம் இன்று வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினால் வடக்கு கிழக்கிலே மாபெரும் எழுச்சி பேரணியாக எமது உறவுகளுக்கான நீதி கோரி நாங்கள் போராடி வருகின்றோம் என்பதனை இந்த இடத்திலே எமது உறவுகள் ஒன்றிணைந்து எமக்கான பூரண ஆதரவை தந்து எந்த விதமான குழப்பங்களும் இடையூறுகளும் இல்லாமல் சர்வதேசத்துக்கு நீதியை கோரி சர்வதேசத்தின் ஊடான ஒரு நீதி பொறிமுறைக்கு நாங்கள் செல்வதற்காக இந்த பயணத்தை தொடர்கின்றோம். இதுக்கு ஆதரவு தந்த அனைத்து உறவுகளும் வரிசை கிரமமாக இந்த கிட்ட பூங்காவிலே இருந்து செம்மணி வளவு வரைக்கும், செம்மணி மனித புதகுழி வரைக்கும் செல்வதற்கான ஆதரவை நீங்கள் எங்களுக்கு தந்துதவ வேண்டும் என்று அன்பாக வேண்டுகின்ற இந்த இந்த போராட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் தாய்மார்களாகிய நாங்கள் எங்களோடு எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை பயணிக்க வேண்டி வேண்டும் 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 வேண்டும். கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட, கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட, கட்டுவாகலிலே வைத்து கையளிக்கப்பட்ட, ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட, வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்து செல்லப்பட்டு, விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்டு, குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்டு, சிறார்களுடன் கையளிக்கப்பட்டு, வேண்டும் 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 வேண்டும். எங்கே எங்கே கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்டு வேண்டும் வேண்டும்.
வேண்டும் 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 சர்வதேச நீதி வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். எங்கே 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 எங்கே?